அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து தெலுங்கில் வந்து ஆட்டோ விஜயசாந்தி அப்படிங்கிற ஒரு சீரியல் வந்து புதுசாக பண்ணுறாரு இல்லையா? அதோட என்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற தேதி வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. சூப்பர் டைமுங்க. நைட்டு 9 மணிக்கு 9:30க்கு தான் அந்த டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த டைமில் வந்து ஒரு சீரியல் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. அதுதான் வந்து போய்கிட்டு இருந்தது. அதை தூக்கி முன்னாடி டைம் போட்டுட்டு இந்த சீரியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. செம்மையான விஷயம். இந்த சீரியல் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட்டை டைட்டிலே வந்து செம்மையாக இருக்கு இல்லையா? அதனால் வந்துட்டு டைமு, அதாவது என்னைக்கு போடுறாங்க எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்த சீரியல் வந்து தெலுங்கில் வந்து சுவாமிக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொமோவே பயங்கரமாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம சுவாமி மேலே அங்கே வந்து நிறைய ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க இல்லையா? அதனால் வந்து சூப்பராக வந்து நம்ம சுவாமி வந்து கலக்குவார், சூப்பராக வந்து அந்த சீரியலை வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, எல்லாமே செம்மையாக போயிட்டுருக்கு. இந்த சீரியலை பார்க்குறதுக்கு நான் பயங்கரமாக வெயிட் பண்ணுறேங்க. ஃபஸ்ட் டைம் வந்து இது தமிழில் போயிட்டுருக்கு, ரீமேக் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை நான் பார்த்ததில்ல. சுவாமிக்காக.